வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு வாழ்க்கையின் முக்கியமான அங்கம் தொழில், அதை பற்றி சில கருத்துக்கள். பொதுவாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 அமைப்புகள் அல்லது கோட்பாடுகளிலே நமது வாழ்க்கை அடகு போய்விட்டது என்று சொல்லலாம். அவை என்ன என்றால், படித்து வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணி குழந்தையை பெற்று சொத்து சேர்த்து செத்து போகிறது. இந்த 6 தான் வாழ்க்கையின் சாதனையாக கிட்டத்தட்ட 99% மக்கள் அப்படி தான் வாழ்கிறார்கள். இதில் வேலைக்கு போக வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் பெரும்பாலும் என்றாலும் கூட, அது அமையாத போது ஏதாவது தொழில் செய்து பிழைக்க வேண்டும் அல்லவா? அப்படி நிர்பந்தத்தால் தொழில் தொடங்கி தோல்வி அடைபவர்களும் உண்டு, வெற்றி பெற்றவர்களும் உண்டு. இந்த 2 தொழில் செய்யலாமா அல்லது வேலைக்கு போகலாமா என்ற கேள்விக்கு மகரிஷியுடைய விளக்கம் என்னன்னு பார்ப்போம். Natural resources and human resources are absolute free gifts given by nature to humanity. அதாவது இயற்கை வளமும் மனித வளமும் இயற்கை நமக்கு அள்ளித்தந்த அருட்கொடை. இயற்கை வளங்களைத்தான் நாம் வாழ்க்கை வசதிகளாக மாற்றுகின்றோம். அதற்கான அறிவு திறனும் உடல் உழைப்பும் தொழில் எனப்படுகிறது. மனித வளம் என்பது இந்த உழைக்கும் ஆற்றலும் சிந்தனை திறமும். அவரவர் தம் அறிவின் ஆற்றலினால் உடல் உழைப்பால் வாழ்வதென்ற முடிவு என்று ஐந்தொழுக்க பண்பாட்டிலே முதல் பண்பாட்டை மகர்ஷி வலியுறுத்துகின்றார்.
உழைக்கும் திறன் அதிகமாகவும் அறிவு திறம் குறைவாகவும் உள்ளவர்கள் மேற்கொள்வது பொருட்களை உற்பத்தி செய்கின்ற தொழில்கள். அறிவுத்திறம் அதிகமாகவும் உழைக்கும் ஆர்வம் குறைவாக உள்ளவர்கள் மேற்கொள்வது வியாபாரம் மற்றும் சேவைகள். இவற்றை முறைப்படுத்தவும் பாதுகாக்கவும் தோன்றிய நிர்வாக சேவைகள்தான் அரசும் அதிகாரம் தரும் பதவிகளும். மனித வரலாற்றை பார்க்கின்ற போது விவசாயம்தான் முதன் முதல் தோன்றிய இன்றைக்கும் அடிப்படையான தொழில். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர் என்று விவசாயத்தின் மேன்மையை ஒரு 7 வார்த்தைகளில் நச்சென்று சொல்லிச் சென்றார் வள்ளுவ பெருந்தகை. அடுத்து மனித தேவைகள் ஆடையும் இருப்பிடமும். அதற்கான நெசவு தொழில் மற்றும் வீடு கட்டும் தொழில் விவசாயத்திற்கு அடுத்த இடங்களை பெறுகின்றன. இந்த தொழில்களின் நுட்பத்தை, சூத்திரத்தை அறிந்தவர்களை சூத்திரக்காரர்கள், சூத்திரன் என்றார்கள். இந்த தொழில்நுட்ப திறம்தான் பிற்காலத்தில் ஜாதி என்றாகிவிட்டது. மகர்ஷி அவர்களின் தந்தை வழி வந்த தொழில் நெசவு. சிறு வயது முதல் அதில்தான் மகரிஷியின் உழைப்பும் அனுபவமும் அமைந்தன. வறுமைக்கு பயந்து விடாமல் திறமைகளை வளர்த்து கொண்டு பல வகையான தொழில்களை செய்து ஒரு கட்டத்தில், ஒரு காலத்தில் 1.5 லட்சம் வரை சம்பாதித்து செல்வந்தராகி மீண்டும் வறுமையில் வீழ்ந்தவர் மகர்ஷி அவர்கள். மகர்ஷி அவர்கள் மேற்கொண்ட தொழில்கள் கிட்டத்தட்ட 14 தொழில்கள். இறுதியிலே தான் தொண்டு வாழ்க்கைக்கு வந்தார். நெசவிலே தொடங்கி பிறகு குதிரை பந்தய ராயல் ரேஸ் கிளப் உதவியாளராகி, பிறகு தபால் அலுவலகத்திலே பணியாற்றி, அதோடு ஓய்வு நேரத்திலே வாடகைக்கு தறி அமைத்து நெய்து, பிறகு திண்ணைப்பள்ளி ஆசிரியராக தொழில் செய்து, பிறகு ஆயுர்வேத மருந்து உற்பத்தி மற்றும் விற்பனை செய்து, பிறகு தனிப்பட்ட டியூஷன் ஆசிரியராக வேலை பார்த்து, பிறகு பால் வியாபாரம் செய்து, ஒப்பந்த பணியாக தபால் அலுவலகத்தில் இருந்து கொண்டே பயில் தயாரித்து விற்பனை செய்தது. பிறகு தபால் துறை பணியை விட்டுவிட்டு லுங்கி வியாபாரம், துணி வியாபாரம், சாய தொழிற்சாலை, அதிலே ஒரு புதுமையை படைத்தவர் மகர்ஷி அவர்கள். அந்த காலகட்டம் வரைக்கும் இல்லாத ஒரு நிறம் மயில் கழுத்து போன்ற ஒரு பச்சை, அதற்கு வேதத்திரிய பச்சை என்றே பெயர் அந்த காலத்தில். அதன் அடுத்து அரிசி வியாபாரம். தொழில் வீழ்ந்த பிறகு பிட்டு சுட்டு விற்று வாழ்ந்தார்கள். இறுதியிலே தான் அருள் தொண்டுக்கு வருகிறார்கள். இப்படி பல தொழில்கள், உற்பத்தி, வியாபாரம், வேலை என்று பல தொழில்கள் செய்ததன் மூலம் பெற்ற அனுபவங்களால் ஒவ்வொரு உள்ள லகுவும் பிகுவும் மகரிஷிக்கு மிக தெளிவாக தெரியும். இந்த அனுபவங்களை கொண்டு நமக்கு வழங்கிய அறிவுரை என்ன என்றால், பிறக்கும் போதே தொழில் தரத்தோடு அனுபவத்தோடு யாரும் பிறப்பதில்லை. சந்தர்ப்பத்தை பயன் கொண்டு ஏதாவது ஒரு தொழிலை கற்று அதில் திறமை வளர்த்து கொண்டு உழைப்பதுதான் பொதுவாக எல்லோருக்கும் லகுவானது, சாத்தியமானது. வியாபாரம் என்று வருகின்ற போது 5 சூழ்நிலைகள் கருத்திலே கொண்டு கணித்து பார்த்து தான் கால் வைக்க வேண்டும். மூலதனம், குறிப்பிட்ட தொழிலே உள்ள திறமை, உழைப்பு, கண்காணிப்பு, இந்த தொழிலை செய்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள். இப்படி 5 கோட்பாடுகளை இணைத்து பார்த்து தான் வியாபாரம் செய்ய முடியும். அப்படி நடக்கின்ற போதும் எந்த ஒரு அம்சத்திலே ஒரு குறை தோன்றினாலும் உடனே அதை அடையாளம் கண்டு சீர் செய்யக்கூடிய திறமையும் இருக்க வேண்டும். ஒரு கட்டத்தில் 5ம் சரிவரவில்லை என்றால் சரியாக உள்ள வேறு ஒரு தொழில் தொடங்குவதற்கு அறிவை திறப்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக உற்பத்தி துறையில் கிடைக்கின்ற வருவாயை விட வாணிபம் மற்றும் சேவைகளில் அதிக பணம் ஈட்டும் வாய்ப்பு உள்ளதனால் மக்களுக்கு தொழில் செய்வதை விட ஏதாவது வியாபாரம் செய்து அல்லது சேவை செய்து அதன் மூலம் நல்ல பொருள் சம்பாதிக்கலாமே என்ற ஈர்ப்பு அதிகம்.
இதில் அடிப்படை காரணம் என்னென்றால், உற்பத்தி செய்த பொருளை அதிக அளவில் இருப்பு வைக்க முடியாது. விற்றே தீர வேண்டிய அவசியம் உள்ளதனால வியாபாரி கேட்கும் விலைக்கு தர வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாவது தவிர்க்க முடியாதது. ஆனால் வாங்கிய வியாபாரி சந்தை நிலவரம் பொறுத்து விலையை கூட்டி விற்க வாய்ப்பு அதிகம் உண்டு. அதில் உழைக்கின்ற வர்க்கம் நடுத்தர வசதியிலேயே தேங்கிவிடுகின்ற போது வியாபாரிகள் குறுகிய காலத்தில் பெரும் செல்வந்தர் ஆகிவிடுகிறார்கள். இன்றைக்கும் அவலம் என்ன என்றால், விவசாயிகள் வறுமையை தாண்டவே தவிக்கின்ற போது அவர்களது உழைப்பால் விளைந்த பொருட்களை விற்பவர்கள் மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து விட்டு சீமான் என்ற மாதிரி செல்வந்தராகி விடுகிறார்கள். சாமி சொல்வார்கள், தொழிலும் வருவாயும் நிறைவாக இருந்தால்தான் அறவழி வாழ்க்கை சாத்தியமாகும். எனவே உடல் வலி உள்ள யாரும் தொழில் செய்துதான் வாழ வேண்டும். செலவுக்கேற்ற வருவாய் தர்மத்தின்படி ஈட்டவும் வேண்டும். சம்பாதிப்பதிலே தர்மமும் செலவு செய்வதிலே சிக்கனமும் இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கை மேன்மைக்குத்தான் போகுமே அன்றி ஒரு நாளும் வீழ்ந்து போகாது. அடுத்து, தனக்கு முற்றிலும் தெரியாத தொழிலில் அல்லது வியாபாரத்தில் கால் வைக்கக்கூடாது. வசதி படைத்தவர்கள் தன்னிடம் திறமை குறைவு அல்லது திறமையே இல்லை என்றாலும் கூட திறமிக்கவர்களை சம்பளத்திற்கு அமர்த்தி கொள்ளலாம். அப்படித்தான் எத்தனையோ தொழில்கள் விரிவு பெறுகின்றன. எப்படி இருந்தாலும் தொழில் செய்பவர்கள் மூலதனத்தில் 10ல் 1 பங்குக்கு மேல் கடன் பெறக்கூடாது. அது மட்டுமல்ல, வாடிக்கையாளர்கள் தான் ஒரு வியாபாரத்தின் வாணிபத்தின் சேவைகளின் மூலதனம். அதிக லாபத்திற்கு ஆசைப்பட்டு வாடிக்கையாளர்களை இழந்துவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் முறையாக செய்கின்ற தொழில், தர்மம் சார்ந்து அறம் சார்ந்து செய்கின்ற தொழில், அதனால் உடல், உள்ளம், குடும்பம், ஊர், நாடு, உலகம் அனைத்தும் மேன்மை பெறும். திறமை உள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள் பொருள் ஈட்டாமல் வேடிக்கை வாழ்க்கை வாழ்வது இந்த பூமிக்கு பாரம்.
அதே நேரத்தில் அரசியல், சினிமா, விளையாட்டுத்துறை இவற்றிலே வருவாயும் மிக மிக அதிகம், உயர்ந்த புகழும் கிட்டும். அதை பார்த்து நாமும் அதுபோல் ஆக வேண்டும் என்று பலர் விட்டில் பூச்சிகளைப் போல விழுந்து தங்கள் வாழ்க்கையை இழந்ததை நாம் பல சந்தர்ப்பங்களிலே பார்த்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட கதையாகத்தான் இருக்கும். இதையெல்லாம் சிந்தனை செய்து பார்த்து நம்மால் எது சாதிக்க முடியுமோ அதை திட்டமிட்டு செயல்படுத்தி வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை ஆராய்ந்து சீர்தூக்கி அதை சரிப்படுத்தி நமக்கு உகந்தது வேலையோ அல்லது வியாபாரமோ அல்லது ஒரு சேவை நிறுவனமோ அதை நடத்தி அதன் மூலம் பொருள் ஈட்டி வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.